டெல்லியில காற்று மாசு குறைப்பதற்காக செயற்கை மழை பொழிவதற்கான மேக விதைப்பு விமானம் மூலமா நேற்று நடைபெற்றது. மேக விதைப்புக்கு பிறகு மழை பெய்யாது. காற்று மாச கட்டுப்படுத்த டெல்லி மேற்கொண்ட முயற்சி தோல்வி அடைந்தது எப்படி? டெல்லியோட காற்றின் தரக்குறியீடு கடந்த சில மாதமாவே ரொம்ப மோசமான நிலையில இருந்துட்டு வருது. இந்த நிலையில இந்த மாசுபாட்டை கட்டுப்படுத்த டெல்லி அரசு தொடர்ந்து பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டுட்டு வராங்க. தீபாவளி பண்டிகைக்கு முன்னரே டெல்லியில மாசு அதிகமா இருந்த நிலையில தான் தீபாவளிய சிறப்பா கொண்டாட டெல்லியில பசுமை பட்டாசு வெடிக்க அரசு அனுமதி கொடுத்தது. இதன் காரணமாவே தீபாவளிக்கு பிறகு மாசோட அளவு ரொம்பவே அதிகமாகிடுச்சு. இப்படி அதிகரிச்ச மாச தொடர்ந்து டெல்லி சுற்றுச்சூழல் துறைக்கும் ஐஐடி கான்பூருக்கும் இடையே கையெழுத்தான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின்படி மேக விதைப்பு முறை, அதாவது செயற்கை மழை பொழிவை உருவாக்கணும்னு அரசு முடிவெடுக்கிறாங்க. முதல்ல இந்த மேக விதைப்பு அப்படின்றது ஒரு வானிலை மாற்ற நுட்பமாகும். இது வெள்ளி அயோடைடு அப்படின்னு சொல்லப்படுற சிறிய துகள்களை மேகங்கள்ல சிதறடிச்சு மழை அப்படி இல்லைன்னா பனி உருவாவதை ஊக்குவிக்குமா. இந்த துகள்கள் விதைகளா செயல்படுது. இது நீராவி சுற்றி ஒரு கருவை வழங்குமா. மேலும் போதுமான நீர்த்துளிகள் அப்படி இல்லைன்னா பனி படிகங்கள் உருவாகி போதுமான அளவு கனமாகும் போது அது மழை பொழிவா விழுமா. இந்த முறைய பொதுவாவே விமானம், ராக்கெட்டுகள் அப்படி இல்லைன்னா தரை அடிப்படையிலான ஜெனரேட்டர்களை பயன்படுத்தி மேக விதைகளை ஏற்கனவே இருக்கிற ஈரப்பதம் நிறைஞ்ச மேகங்களுக்குள்ள சிதறடிக்குமா. இப்படி செயல்படுற முறைகள் தான் கிளவுட் சீடிங், அதாவது மேக விதைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த மேக விதைப்புக்கான பட்ஜெட் ஐந்து சோதனைகளுக்கு ரூபாய் மூன்று புள்ளி இரண்டு கோடிக்கும் அதிகமாகும். அதாவது ஒரு சோதனை ஓட்டத்திற்கு மட்டும் ரூபாய் அறுபத்தி நான்கு லட்சம் செலவாகுமா. இதுவரைக்கும் வடக்கு டெல்லியில மூன்று சோதனைகள் செய்யப்பட்டிருக்கு. ஆனா அவற்றுல எதுவுமே பெரிய மழைக்கு வழிவகுக்கல அப்படின்னு சொல்லப்படுது. இதை தொடர்ந்து நேற்று நடத்தப்பட்ட மேக விதைப்பு சோதனையும் தோல்வியை தான் சந்திச்சிருக்கு. இதற்கான காரணங்களை நிபுணர்கள் இப்போ தெரிவிச்சிருக்காங்க. அதாவது மேக விதைப்புக்கு பிறகு நகரம் இன்னும் கணிசமான மழை பொழிவை பதிவு செய்யலையா. மழையானது மாசுபடுத்திகளை கழுவுனாலும் மாசுபாடு விரைவாக திரும்ப வரும். இதன் தாக்கம் ஒரு சில மணி நேரங்கள்ல இருந்து ஓரிரு நாட்கள் வரைக்கும் தான் நீடிக்கும்னு அறிவியல் மற்றும் சுற்றுச்சூழல் மையத்தோட ஆராய்ச்சி பிரிவு நிர்வாக இயக்குனர் அனுமிதா ராய் சௌத்ரி கூறியிருக்காங்க. மேலும் இந்த முயற்சி நிலையானது கிடையாது. இது குளிர்காலம் முழுவதும் தொடர்ந்து செய்யவும் முடியாது. இப்படிப்பட்ட விஷயங்கள்ல முதலீடு செய்வதற்கு சுகாதார பாதுகாப்பு, காற்றின் தரத்தை தொடர்ந்து மேம்படுத்துவதற்காகவும் தரையில இருக்கிற மூலங்கள்ல இருந்து உண்மையான உமிழ குறைப்பதை இலக்காக்கணும் அப்படின்னு அவங்க தெரிவிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து ஐஐடி டெல்லியோட வளிமண்டல அறிவியல் மையத்தோட உதவி பேராசிரியர் ஷாஜாத் கனி கூறுகையில, குளிர்காலத்துல டெல்லியில வானிலை பொதுவாவே ரொம்பவே வறண்டதாகவும் காற்றுல ஈரப்பதம் ரொம்பவே குறைந்ததாகவும் இருக்குமா. இப்படி இருக்கும்போது மேற்கத்திய இடையூறு காரணமா மழை பெய்தா மேக விதைப்பு மேற்கொள்வதுல எந்த அர்த்தமும் கிடையாது. மேக விதைப்பு செயல்பாட்டின் போது ஒரே நேரத்துல கடுமையான மழை பெஞ்சு உயிர் மற்றும் சொத்துகளுக்கு எதனா சேதம் விளைவிச்சா அது உண்மையிலேயே மேக விதைப்போட தொடர்பில்லாததா இருந்தா கூட அதற்கு யாரு பொறுப்பேற்பாங்க அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. மேலும் புகை கோபுரங்கள், புகை துப்பாக்கிகள் மற்றும் மேக விதைப்பு போன்ற வெள்ளி புல்லட் தொழில்நுட்பங்களை நாம ஏன் ஏற்றுக்கொள்ளணும்? வெவ்வேறு மூலங்கள்ல இருந்து உமிழ முறையாக குறைக்க வேண்டிய அவசியம் இருக்குன்னு அவர் தெரிவிச்சிருக்காரு. இறுதியா என்விரோ கேட்டலைஸ்ட் அப்படின்ற சிந்தனை குழுவோட நிறுவனர் மற்றும் முன்னணி ஆய்வாளரான சுனில் தஹியா, காற்று தரத்தை நிவர்த்தி செய்யணும் அப்படின்னா போக்குவரத்து, மின்சாரம் மற்றும் கட்டுமானத்திலிருந்து துறை சார்ந்த உமிழ சமாளிக்கிறது ரொம்பவே அவசியம். அது இல்லாம உண்மையான தாக்கத்தை அடைய முடியாதுன்னு அவர் சொல்லியிருக்காரு. இப்படிப்பட்ட ஒப்பனை நடவடிக்கைகள் குறுகிய கால நன்மைகளை உருவாக்கக்கூடும், ஆனா அவை நிலையான தீர்வுகள் கொடுக்காது. மாசுபாட்டோட உண்மையான மூலங்களை குறிவைக்கிற ஒரு வான்வழி அடிப்படையிலான அணுகுமுறை மூலமா மாநிலங்கள் மற்றும் நிறுவனங்கள் முழுவதுமா ஒருங்கிணைஞ்சு நடவடிக்கையில கவனம் செலுத்தணும் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்காரு.